Thaiveedu, March 2025. மாற்குவின் கலை அம்பலம் காண்பியக்காட்சி. எழுதியவர் அருந்ததி இரட்ணராஜ். வாசிப்பவர் R. சத்தியப்பிரியா. எல்லைகளுக்குள் மட்டுப்படாத காண்பியக்கலை வெளிப்பாடுகளான ஓவியர் ஆ. மாற்குவின் நூற்றுக்கணக்கான கலைப்படைப்புகளிலிருந்து தெரிவு செய்யப்பட்ட ஓவியங்களின் காட்சி மார்ச் 13 16 வரை மன்னாரில் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இதனை அவரது மாணவர்களும் குடும்பத்தவரும் ஆர்வலர்களும் இணைந்து நடத்தவுள்ளனர். ஓவியர் மாற்குவினது வெவ்வேறு காலகட்டங்களுக்குரிய வெவ்வேறு பாணிகளிலான ஓவியங்களிலிருந்து தெரிவு செய்யப்பட்ட ஓவியங்களையும் சிற்பங்களையும் இங்கு காணலாம். இந்த கலைப்படைப்புகள் குறித்த காலங்களின் வரலாற்று சாட்சியங்களாகவும் நிற்பவை. கமலா வாசுகி. 1993ஆம் ஆண்டு ஆ. மார்க் குருநகரில் பிறந்தார். சிறு வயதிலேயே ஓவியம் வரைவதிலும் சிற்பங்கள் செய்வதிலும் விருப்பம் கொண்டிருந்தார். இவரின் ஆரம்ப ஓவிய பயிற்சியை ஓவியர் எஸ். பெனடிக் அவர்கள் நடத்திய மாலை நேர வகுப்புகளில் பெற்றுக்கொண்டார். இவர் தனது கல்வியை புனித சம்பத்திரிசியார் கல்லூரியில் பெற்றார். 1953இல் கொழும்பு நுண்கலை கல்லூரியில் இணைந்து 5 வருடங்கள் பயின்று பட்டம் பெற்றார். அங்கு பயின்ற காலத்தில் அவரின் விரிவுரையாளராக இருந்த டேவிட் பெயிண்டர் இவரின் ஓவியங்களை பாராட்டியும் ஊக்கப்படுத்தியும் வந்தார். நுண்கலை கல்லூரியில் பயின்ற காலத்தில் இவரது ஓவியங்கள் கண்காட்சிகளுக்கு தெரிவு செய்யப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. இவர் 1958 முதல் 1967 வரையான காலப்பகுதியில் யாழ்ப்பாணத்தில் ஓவியர் MS கந்தையாவினால் உருவாக்கப்பட்ட விடுமுறை கால ஓவியக் கழகத்தில் ஹாலிடே பெயிண்டர்ஸ் குரூப்பில் இணைந்து இளையவர்களுக்கு ஓவியத்தை கற்றுக் கொடுத்துள்ளார். இக்குழு யாழ்ப்பாண மாநகர சபை மண்டபத்தில் இரு பெரும் கண்காட்சிகளை நடத்தியுள்ளது. இவரின் ஓவியப் பணி நவீனமானது என பொதுவாக கூறினாலும் இவர் ஒவ்வொரு காலகட்டத்திலும் தனது ஓவிய பாணியில் மாற்றங்களையும் புதுமைகளையும் ஏற்படுத்தியிருந்ததை அவதானிக்க முடிகின்றது. இவரின் ஆரம்பகால ஓவியங்கள் கிறிஸ்தவ மதம்சார் விடயங்களாக பெரும்பாலும் இருந்ததுடன் அவற்றை நீர்வர்ணத்தை பிரதானமாக பயன்படுத்தி கழுவுதல் முறையை கையாண்ட படைப்புகளாக இருக்கின்றன. அடுத்து வரும் காலங்களில் குறிப்பிட்ட சில நிறங்களின் ஆதிக்கம் அவரின் படைப்புகளில் வெளிப்படுவதை காணலாம். குறிப்பாக வெள்ளை நிறம் பிரதானம் பெறும் ஓவியங்களாகவும் நீல நிறம் ஓவியங்களின் முதன்மை பெற்றிருந்ததையும் அடுத்தடுத்து வரும் காலங்களில் இவர் படைத்த ஓவியங்களில் காணலாம். வெள்ளை காலம், நீலக்காலம் என்றே இவர் தனது படைப்புகளை பிரித்து காட்டுகிறார். மனித உருக்களை கொண்டு உணர்வுகளை வெளிப்படுத்துவதில் ஆர்வம் கொண்டிருந்தவர். தன் படைப்புகளை தத்ரூபமாக படைப்பதை தவிர்த்து சிதைவுகளாகவும் விகாரங்களாகவும் உருவகிப்பதில் திருப்தி அடைந்திருக்கிறார். இவை எல்லாவற்றையும் விட மாற்குவின் ஓவியங்களில் இரேகைகள் பிரதானம் பெற தொடங்கிய பின்னரே அவரின் ஓவியங்கள் முன்னரை விட காத்திரமாகவும் தனித்துவமாகவும் ஓவியத்துறையில் பிரபல்யம் அடைய தொடங்குகின்றன.
1970களிலிருந்து 1980கள் வரையில் இவரின் கோட்டோவியங்களில் கேத்திர கணித வரைவுகளின் ஒத்த சாயலும் புலப்படுவதை அவதானிக்கலாம். 1980களில் யாழ்ப்பாணத்தின் போர்ச்சூழலுக்கு ஏற்ப இவரின் ஓவிய போக்கிலும் மாற்றம் ஏற்படுகின்றது. பெரும்பாலும் கருப்பு வெள்ளை ஓவியங்களாக இவை இருப்பதுடன் சமகால நிகழ்வுகளை பதிவு செய்யும் போக்கில் இவரது ஓவியத்தின் கருப்பொருள் அமைந்திருக்கின்றது. 1960களின் இறுதியில் இயங்காது போன விடுமுறை கால ஓவியக் கழகம் 1980களின் மத்தியில் மாட்குவின் வீட்டில் அவர் உருவாக்கியிருந்த ஓவிய கூடத்தில் மீண்டும் இயங்கத் தொடங்குகின்றது. இளம் தலைமுறைகளுக்கு மாலை நேரங்களிலும் வார இறுதி விடுமுறை நாட்களிலும் ஓவிய வகுப்புகளை நடத்தியதுடன் வெளிப்புற காட்சிகளை வரைவதற்கு மாணவர்களை கூட்டிச் சென்று இயற்கையோடு இணைந்து ஓவியத்தை கற்றுக் கொடுப்பதில் இவரின் கற்பித்தல் பாணி சிறந்து விளங்கியது. மாட்கு சிறந்த ஓவியராக மட்டுமன்றி சிறந்த ஓவிய ஆசிரியராகவும் விளங்கினார். ஆரம்பத்தில் பருத்தித்துறை ஹார்ட்லி கல்லூரியிலும் பின்னர் கொக்குவில் இந்து கல்லூரியிலும் ஓவிய ஆசிரியராக பணியாற்றியதுடன் ஓவியத்தில் ஈடுபாடும் விருப்பும் கொண்ட பல மாணவர்களை உருவாக்கியுள்ளார். 1980களில் ஓவியத்தின் தேவை யாழ்ப்பாண சமூக அரசியல் சூழலுக்கு அவசியமானதாக இருந்தமையால் தொடர்ச்சியான ஓவிய கண்காட்சிகள் இடம்பெறத் தொடங்குகின்றன. அவற்றில் மாட்கு மாஸ்டரின் ஓவியங்களும் பிரபல்யம் அடைய தொடங்குகின்றன. குறிப்பாக 1986இல் யாழ் சம்பந்திரியார் கல்லூரியில் இடம்பெற்ற மக்களின் எதிர்காலத்தை நோக்கி என்ற ஓவிய கண்காட்சியில் மாட்குவின் இராகங்களை சித்தரிக்கும் ஓவியங்களும் சமகால நிகழ்வுகளை சித்தரிக்கும் ஓவியங்களும் பலராலும் பேசப்பட்ட ஓவியங்களாக இருந்தன. இதனைத் தொடர்ந்து பருத்தித்துறையில் இடம்பெற்ற கண்காட்சியிலும் சமகால நிகழ்வுகளை வெளிப்படுத்திய ஓவியங்கள் முக்கியமாக காட்சிப்படுத்தப்பட்டன. 1987இல் ஓவியர் மாட்குவை பிரதானப்படுத்தி தேடலும் படைப்புலகமும் என்ற நூல் வெளிவந்தது. இந்நூல் ஓவியர் மாட்குவை இன்னும் பலர் அறிவதற்கு வழிவகுத்தது. அது மட்டுமன்றி அக்காலத்தில் வெளிவந்த அலை சஞ்சிகையில் இவரது ஓவியங்கள் அதிகளவில் இடம்பெற்றதையும் ஓவியர் மாட்குவை தமிழ் இலக்கிய உலகிற்கும் அறிமுகப்படுத்தி வைத்ததெனலாம். 1989ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் யாழ் இந்து கல்லூரியில் யாழ் ரோட்டரி கழக ஆதரவில் நடத்தப்பட்ட கண்காட்சியில் மாட்கு மாஸ்டரின் ஓவியங்களுடன் அவரின் பல மாணவர்களின் ஓவியங்களும் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. இக்கண்காட்சிக்கு முன்னர் இவரது மாணவர்களின் தனிப்பட்ட ஓவிய கண்காட்சிகள் இடம்பெற்று இருந்தாலும் இக்கண்காட்சி ஓவியர் மாட்கு தனக்கென ஓர் ஓவிய பரம்பரையை உருவாக்கி இருப்பதற்கு சான்றாக விளங்கியது.
இதனைத் தொடர்ந்து 1990ஆம் ஆண்டு மார்ச் மாதம் இன்னொரு முகம் எனும் தலைப்பில் இலங்கை செஞ்சிலுவை சங்க யாழ் பிரிவின் ஆதரவில் மாட்குவின் ஓவிய சிற்ப கண்காட்சி யாழ் இந்து கல்லூரியில் இடம்பெற்றது. அடுத்து மாட்குவின் வண்ணங்கள் எனும் தலைப்பில் மணிவிழா ஓவிய கண்காட்சி யாழ் கனகரத்தினம் மத்திய மகா வித்தியாலயத்தில் அவரது 60வது பிறந்த நாளின் போது 1994ஆம் ஆண்டு ஜூன் 25, 26 திகதிகளில் இடம்பெற்றது. காலத்துக்கு காலம் தனது ஓவிய பாணியில் பரிசோதனை முயற்சிகளை கையாள்வதில் ஆர்வம் கொண்டவரான ஓவியர் மாட்கு 1990களின் பிற்பட்ட காலங்களில் ஓவியங்களை சஞ்சிகைகளிலும் வர்ணத்தாள்களிலும் வரைந்துள்ளார். ஏற்கனவே அமைந்துள்ள வர்ணத்திற்குள் தன் கோடுகளையும் தேவைக்கேற்ற நிறங்களையும் சேர்த்து ஒரு புதிய படைப்பை உருவாக்கியுள்ளார். 1995இல் யாழ்ப்பாணத்தில் உச்சம் பெற்ற போர் சூழலின் காரணமாக மாட்குவின் குடும்பத்தினரும் யாழ்ப்பாணத்தை விட்டு வெளியேற வேண்டிய கட்டாயத்திற்கு உட்பட்டனர். முதலில் மாங்குளத்திற்கு குடிபெயர்ந்தவர் அங்கும் தன் கலைப்பணியை தொடர்ந்து கொண்டே இருந்தார். அகதிகளாக இடம்பெயர்ந்திருந்த சிறுவர்களுக்கு ஓவியம் கற்பிப்பதாகவும் கையில் கிடைத்த பொருட்களை கொண்டு சிற்பங்கள் செய்வதாகவும் தன் இயல்பு மாறாமலே இடம்பெயர்ந்தும் ஒரு கலைஞனாகவே வாழ்வை தொடர்ந்தார். இக்கால பகுதிகளில் காடுகளில் கிடைக்கும் தடிகளை கொண்டு விதம் விதமான ஊன்றுகோள்களை தயாரித்திருக்கிறார். மாங்குளத்தில் அவர் குடியிருந்த வீடு பண்டைய கால வீடமைப்பில் சாணம் மணல் கொண்டு அமைக்கப்பட்டதாக இருந்தது. அந்த மணல் சுவரில் ஓர் ஓவியம் வரைந்து அந்த போர்ச்சூழலிலும் அழகியல் மறக்கப்படாததாகவும் ஓவியர் மாட்குவை அடையாளப்படுத்துவதாகவும் பறைசாற்றிக் கொண்டிருந்தது. 1995க்கும் 1998க்கும் இடைப்பட்ட காலப்பகுதியில் இடம்பெயர்வு, அகதிகள், ஏக்கம் போன்ற தலைப்புகளை பிரதிபலிப்பதாக இவரின் ஓவியங்கள் இருந்தன. கொடூரமான போர் சூழலில் இவ்வாறான விடயங்களை தவிர்த்து வேறு எதுவும் ஓவியத்தில் கொண்டு வரக்கூடியதாகவும் இருந்திருக்காது. இருந்தாலும் இக்கால பகுதியில் ஓர் தனிக்கம்பியை வளைத்து சிலுவையில் உள்ள இயேசுவை உருவமாக்கியிருந்தார் என்பதும் குறிப்பிட வேண்டும். கம்பிகளை வளைத்து உருவங்களை செய்வதில் ஓவியர் மாக்குவிற்கு மிகுந்த பழக்கம் இருந்தது என்பதை அவரின் ஆரம்ப கால சிற்பங்களூடாக அறியலாம். பின்னர் அந்த வடிவமைப்புகளை நவீன பாணி ஓவியங்களாகவும் படைத்திருக்கின்றார். இதன் தொடர்ச்சி போர் சூழலில் எந்த வசதிகளும் இல்லாத வாழ்க்கையிலும் அவர் அதை கைவிடாது இருந்தார். 1998இல் மன்னாருக்கு குடும்பத்துடன் இடம்பெயர்ந்திருக்கிறார். உடல்நல குறைபாடு ஏற்பட்டதன் காரணமாக கை கால்களில் செயலிழப்பு ஏற்பட்டிருக்கிறது. கைகளுக்கு கொடுக்கப்பட்ட பயிற்சிகளின் மூலம் மீண்டும் கைகள் பலம் பெற ஓவியர் மார்க் மீண்டும் ஓவியங்களை படைக்க தொடங்குகிறார்.
எப்போதும் போல் பத்திரிகை தாள்கள், சஞ்சிகைகள், பொருட்கள் வரும் மட்டைகள் என்பவற்றில் எண்ணெய் சுண்ணம் பெஸ்டல்ஸ் பாவித்து ஓவியங்களை படைத்துக் கொண்டே இருந்தார். உடல் நலம் சீராக இல்லாத போதும் மிகவும் மகிழ்ச்சியாகவும் எப்போதும் போல தன்னை சுற்றி மாணவர்களை வைத்துக் கொண்டும் தன் ஓவிய வாழ்வில் எந்த மாற்றமும் இல்லாமலே கொண்டு சென்றார். இக்காலப்பகுதியில் மன்னாரில் கிறிஸ்தவ அமைப்பினூடாக இவரின் ஓவியங்கள் காட்சிப்படுத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. கல்வி பண்பாட்டலுவல்கள் விளையாட்டுத்துறை அமைச்சினால் 1998இல் திருகோணமலையில் ஒழுங்கு செய்யப்பட்ட நிகழ்வில் ஓவியர் மாட்குவிற்கு ஆளுநர் விருது வழங்கப்பட்டதென்பது பெருமையுடன் நினைவு கூறத்தக்கது. இந்நிகழ்வில் அவரது ஓவியங்களும் காட்சிப்படுத்தப்பட்டன. 1999களில் மீண்டும் இவரின் உடல்நிலை சீரற்று போயிருந்த நிலையிலும் ஓவியர் மாட்குவை எப்போதும் யாரோ ஓர் ஓவிய மாணவன் தேடி வந்து கொண்டே இருந்தார். இது ஓவியத்துடனான நெருக்கத்திலிருந்து சிறிதளவும் அவர் விலகி செல்லாமையையே எடுத்து காட்டுகின்றது. ஓவியத்துடனும் தனக்கான ஓர் மாணவர் பரம்பரையுடனும் தொடர்ந்து பயணித்தவராகவே ஓவியர் மாட்கு இருந்திருக்கிறார். ஓவியர் மாட்கு ஓவிய படைப்பாக்கத்தில் இருந்து விலகியிருந்த நாட்கள் மிக மிக குறுகிய நாட்களே. நடக்க முடியாமல் போயிருந்த போதும் தன் கைகளின் வல்லமையை என்றும் இழந்து விடவில்லை. அவருக்கே உரிய எதையும் இலகுவாகவே எடுத்து சந்தோஷத்தை தானாக தேடிக்கொள்ளும் மனப்போக்கினால் தன் இறுதி காலம் வரையில் அதே காத்திரமான கோடுகளினால் கதை சொல்லும் ஓவியங்களை படைத்துக் கொண்டிருந்தார். அவரின் ஆரம்ப கால ஓவியங்களில் முதன்மை பெற்றிருந்த கிறிஸ்தவ கதைகளும் பாலன் பிறப்பும் கூட மீண்டும் ஓவியங்களாக வரத் தொடங்கியிருந்தன. வெறும் 67 வயதில் 2000ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 26ஆம் திகதி ஓவியர் மாட்கு இப்பூவுலகில் தன் ஓவிய பயணத்தை முடித்துக் கொண்டார். நன்றி.